தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் ஏழாவது மாநாடு யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்றது.
இந்த மாநாடு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் நல்லூரில் நடைபெற்றது.
தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைமை என்று சொல்லி அதனுடைய தலைவரும் பேச்சாளரும் மிக தெளிவாக கூட்டமைப்புடைய உத்தியோக நிலைப்பாட்டை அறிவித்து அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உலகத்தை பொறுத்தவரையிலே, சர்வதேச சர்வதேச சமூகத்தை பொறுத்தவரையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய உத்தியோகபூர்வமான நிலைப்பாடு அதனுடைய தலைவரும் பேச்சாளரும் முன்வைக்கின்ற கருத்து மட்டும்தான். அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய பதினோரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கால அவகாசத்தை தாங்கள் கொடுக்க தயாரில் என்று ஒரு மகாஜருக்கு கையொப்பமிட்டாலும் கூட சர்வதேச மட்டத்திலே அது எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்த போறதில்லை. அது சர்வதேச மட்டத்திலே எடுபட போறதில்லை. ஏனென்றால் உண்மையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய உண்மையான நிலைப்பாடு சர்வதேச நீதிமன்றம் மட்டும்தான் காலவாசம் கொடுக்க கூடாது என்றதுதான் அவர்களுடைய உண்மையான நிலைப்பாடு என்றால் அதனுடைய தலைவரும் அதனுடைய பேச்சாளரும் தொடர்ந்தும் அந்த அமைப்பிலே பதவி வச்சிருக்க முடியாது. அப்ப நீங்கள் பதினோரு பேர் மக்கள் மட்டத்திலிருந்து தப்பிக்கொள்றதுக்கு ஒரு கருத்தை சொல்லி, ஆனால் உண்மையிலே நீங்கள் விரும்புகிற கருத்து உங்களுடைய தலைவர்களால் வெளிப்படுத்துகின்ற கருத்தாகத்தான் சர்வதேச சமூகம் விளங்கிக் கொள்ளும். அந்த விளக்கம் பிழை. தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய உண்மையான நிலைப்பாடு சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதுதான், கால ஆவாசம் இனிமேலும் கொடுக்க கூடாது என்றதுதான் உங்களுடைய உண்மையான நிலைப்பாடு என்றால் உங்களுடைய தலைவரையும் உங்களுடைய பேச்சாளரையும் அவர்களோடு இருக்கக்கூடிய ஏனையவர்களையும் நீங்கள் தூக்கி எறிய வேண்டும்.
தேர்தல் காலத்திலே சமஷ்டி, தாயகம், தேசியம், சுயநிர்ணயம் என்றெல்லாம் கூறியவர்கள் இன்றைக்கு சமஷ்டியும் இல்லை, தாயகமும் இல்லை, சுயநிர்ணயம் இல்லை, ஏதோ இணக்க அரசியல் செய்கிறார்கள். தமிழ் மக்களுக்கு தேர்தல் காலத்திலே ஒன்றை கூறிவிட்டு இன்றைக்கு என்னத்துக்காக, உங்களுடைய சுகபோக வாழ்க்கைக்காக ரணில் சிங் விக்ரமசிங்காவிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு சுமந்திரனும் சம்பந்தன் அவர்களுக்கு தேவையான வசதிகளை இந்த அரசாங்கம் செய்து கொடுத்து முன்ன நாள் பிரதமருடைய வீட்டில தான் இன்றைக்கு அவர் இருக்கிறார். சகல வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஏன் எங்களுடைய இனத்துக்கை துரோகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? சுமந்திரன் வெளிநாட்டில் சொன்னார், எனக்கு எதிராக வெளிநாட்டில் தான் இருக்கு, யாழ்ப்பாணத்தில் யாரும் எனக்கு எதிராக இல்லை, அப்படி செய்தால் நான் பதவியை துறப்பேன் என்று. அண்மையிலே அவரை மேடையில வச்சுக்கொண்டே இந்து கல்லூரி வாலிபர்கள் அவர் செய்த துரோகத்தனத்தை பகிரங்கமாக கண்டித்தார்கள். அதை அவரும் தனது காதால் கேட்டுக்கொண்டுதான் இருந்தார்.
இவற்றையெல்லாம் செய்துவிட்டு மக்கள் முன்னிலையிலே இனி சுமந்திரன் வருவார் என்றால் தமிழ் மக்கள் கலைத்து கலைத்து அடிக்க வேண்டிய காலம்தான் அவருக்கு வரும் என்பதை நான் இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
தமிழ் மக்களோ கேட்டுக்கொள்வது வடகிழக்கு இணைக்கப்பட்ட சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் தீர்வை. ஆனால் இலங்கை அரசோ திட்டவட்டமாக சொல்லிவிட்டது வந்து வடகிழக்கு இணைப்பில்லை, சமஷ்டி இல்லை, சுயநிர்ணய உரிமை என்ற பேச்சுக்கிடமில்லை என்றெல்லாம் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இந்திய அதிகாரியும் அதையே சொல்லிவிட்டார். ஆனால் கூட்டமைப்பு ஒற்றுமையாக இருக்க வேண்டுமாம். இந்த ஒற்றுமை யாருக்கு தேவை? இந்தியாவுக்கு தேவையா? எங்களுடைய மக்களுக்கு தேவையா? இலங்கைக்கு ரெண்டு வருட காலவாசம் கொடுக்க வேண்டும், கொடுக்கக்கூடாது என்ற ரெண்டு கருத்துக்கள் இருக்கின்றது. ஒட்டுமொத்த மக்களும் கொடுக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள். சம்பந்தனையாவும் சுமந்திரனையாவும் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள்.
தமிழ் மக்களுடைய வீரம் அளிக்கப்பட்டதன் பின்னர் தமிழ் மக்கள் தலைமை என்று காட்டப்படுபவர்கள் மோசடிக்காரர், ஏமாற்றுக்காரர். இந்த ஏமாற்றுக்காரர்கள் தமிழ் மக்களுடைய தலைமையா இருந்தால் இந்த தமிழ் நிலம் எப்படி இருக்கும்? தமிழ் மக்களுடைய நிலையோ அந்தோ கதி.